அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சத்தியமங்கலம் பேக் சைடில் இருக்க ஒரு கடை வந்து ரெண்ட்டுக்கு வந்திருக்குங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஆறு கடைகள் ரெண்ட்டுக்கு வந்திருக்கு. இது வந்து கரட்டூர் போடுற ரோட்டில் இருக்குது. பூ மார்க்கெட்டுக்கு ரொம்ப நியர்பை, பஸ் ஸ்டாண்டுக்கும் பூ மார்க்கெட்டுக்கும் நடுவில் இருக்குது. இந்த பில்டிங்கில் வந்துட்டு பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது, போர் இருக்குது. மெயின்டெனன்ஸ் வீக்லி ஒன்ஸ் அவங்க வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆஹ் இதோட ரெண்ட் எவ்வளோ, ஆஹ் கடையோட சைஸ் எவ்வளோன்னு பார்க்கலாம். வடக்கு பார்த்த மாதிரி நாலு கடை இருக்குது. ஸ்டெப்பு கிட்ட ஒரு சின்ன கடை, மூவாயிரரூவா ரெண்ட்டு, பத்தாயிரரூவா அட்வான்ஸு. அதே மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோரில் வடக்கு பார்த்த மாதிரி பத்துக்கு பதினாறு சைஸில் வந்துட்டு ஒரு கடையும் ஒம்பதாயிரரூவா ரெண்ட்டு, முப்பதாயிரரூவா அட்வான்ஸு. அதே மாதிரி மேலே இருக்க ரெண்டு கடையும் பத்துக்கு பதினாறு, ஒரு கடை வந்து ஐயாயிரரூவா ரெண்ட்டு, இன்னொன்று ஆறாயிரரூவா ரெண்ட்டு, இருபதாயிரரூவா அட்வான்ஸு. மேற்கு பார்த்த மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோரில் ஐயாயிரரூவா ரெண்ட்டுக்கு பத்துக்கு எட்டு, சாரி பத்துக்கு ஆ பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் வந்துட்டு உங்களுக்கு கடை ரெண்ட்டுக்கு இருக்குங்க. அதுக்கும் இருபதாயிரரூவா தான் அட்வான்ஸு, ஐயாயிரரூவா வாடகை. ஸோ இந்த ஏரியாவில் வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ் வைக்கலாம், பூ கடைங்க வைக்கலாம், பூ மார்க்கெட் இருக்கிறனால. ஸோ இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஏங்கிற நான் யோசிச்சிங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு நியர்பையில் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு போக முடியும். ஸோ எந்த கடைக்கு வேணாலும் வைக்கலாம், ஆஃபீஸ் வைக்கலாம், என்ன வேணால் வைக்கலாங்க. ஏன்னா பஸ் விட்டு இறங்குன உடனே நடந்து வந்துடலாம். ஸோ இந்த ஏரியா வந்து கரட்டூர் ரோடுன்னு சொல்லுவாங்க. சுற்றியுமே வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ், பில்டிங்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா தான். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் ஏதாவது ஷாப் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆஃபீஸ் பேஸ்டாவோ இல்லை வந்து இன்ஸ்டிடியூஷன் பேஸ்டாவோ இல்லை பூக்கடைகள் அந்த மாதிரி இந்த ஏரியாவில் வச்சுக்கலாம். Thank you. Contact பண்ணுங்கள்.